The secretary of this great college, Dr. A. Vennila, poet, writer, assistant editor, Tamil Nadu Government Archives, distinguished principal, vice principals, very reverend fathers, my dear teachers and students. Father Xavier என்னை ரொம்ப புகழ்ந்தார், என்னை பற்றி நிறைய சொன்னார் இல்லையா? அப்போல்லாம் நம்ம என்ன சொல்லணும்? Lord, forgive him for his exaggeration and forgive me for enjoying it அப்படின்னு சொல்லணும். அவர் என்னை பற்றி புகழ்ந்து பேசியதற்காக அவரை மன்னியும், அதை குறித்து மகிழ்ந்ததற்காக என்னை மன்னியும் என்று நான் சொல்ல வேண்டும். தந்தை செயலர் சாமிநாதன் அவர்கள் பல முறை நான் ஆயரானதிலிருந்து பல்வேறு இடங்களுக்கு அழைத்திருக்கிறார்கள். இங்கேயும் அழைத்தார்கள். நான் வர முடியவில்லை. 3.5 ஆண்டுகள் நான் ஆயராக பொறுப்பேற்று இன்றைக்கு வந்தது குறித்து நான் பெரிதும் மகிழ்கிறேன். அவர்தான் முதலில் என்னை அழைத்தார். இந்த அழைப்பிதழ் தயாராகும் முன்பே பலர் அழைப்பிதழில் என் பெயரை அச்சடித்திருக்கிறார்கள். இந்த ஒரே நாளில் 5 நிகழ்வுகள் கடலூரில். I am a priest of Archdiocese of Pondicherry, Cuddalore for 35 long years. Only for the last 3.5 years I belong to Salem. என்னுடைய வாழ்நாளில் 35 ஆண்டுகள், 4 ஆண்டுகள் மாணவராக, 31 ஆண்டுகள் பேராசிரியராக பெங்களூரில் செலவழித்தேன். கன்னட மொழியில ரொம்ப பாப்புலரான ஒரு கேசட் என்னவென்று சொன்னால் என்னுடைய சிலுவை பாதை தான். கன்னட மொழியிலும் கூட எனக்கு திருப்பலி நிறைவேற்ற தெரியும். அதற்கு அடுத்து இந்த கடலூரில் 7 ஆண்டுகள் நான் செலவழித்தேன். 1974 இந்த பள்ளியில் டே ஸ்காலராக படித்தேன் இளங்குருமடத்திலிருந்து. ஒவ்வொரு நாளும் அந்த 74லிருந்து 76 வரை. மீண்டுமாக இன்னும் 2 ஆண்டுகள் அங்கே இளங்குருமலத்திலே ஒரு ஆண்டு பியூசி கால்நடையாக நடந்து பெரியார் கலைக்கல்லூரியிலே பியூசி படித்தேன். அதற்கு பிறகு 3 ஆண்டுகள் மேடம் வெண்ணிலா கேட்டார்கள், கருமாத்தூர் அருளானந்தர் கல்லூரியிலா படித்தீர்கள் என்று. அங்கே படித்து அப்போது மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் 100 கல்லூரிகள் இருந்தன. அவற்றில் நான் 2ஆம் இடத்தை பெற்றேன் எல்லா கல்லூரிகளிலும் சேர்ந்து. Just by chance I miss the first rank, பரவாயில்லை. பிறகு நான் மீண்டும் இதே கேம்பஸுக்கு வந்து ஓராண்டு செலவழித்தேன் இந்த போர்டிங்கில் ரீஜென்சி பிரதரா. அப்போ வந்து 10th ஸ்டாண்டர்டுக்கு கிளாஸ் டீச்சராக இருந்தேன். பிறகு 4 ஆண்டுகள் பெங்களூரில் பயின்றுவிட்டு மீண்டுமாக வந்து 2 ஆண்டுகள் இதே கடலூரில் நான் இளங்குருவாக 1986 முதல் 88 வரை இருந்தேன். I am so close to this town of Cuddalore and all that it has given to me through my teachers, through what I was, through what I learned. I thank and praise the Lord for all his marvelous gifts to me. My origins are very ordinary. எங்கள் அப்பா அம்மா அதிகமாக படிக்கல, அம்மா கையெழுத்து கூட போட தெரியாது. இருந்தாலும் எனக்கு படிக்க வாய்ப்பு கிடைத்தது. இன்றைக்கு 10 மொழிகள் எனக்கு தெரியும். அது உண்மையாகவே இந்த பேக்ரவுண்டிலிருந்து வந்து இப்படி பேச முடியும் என்பது எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. எதற்காக இதை இந்த மாணவிகளுக்கு முக்கியமாக சொல்லுகிறேன் என்றால், நீங்கள் எல்லாரும் உங்கள் இல்லத்துக்கும் இந்த சமூகத்துக்கும் கொடுக்க வேண்டியது நிறைய உள்ளது பாருங்க. உங்களால் முடியாதது எதுவுமே கிடையாது. அந்த துணிச்சல், தன்னம்பிக்கை உங்கள் எல்லாருக்கும் இருக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகிறேன். நானே கூட என்னுடைய உடன்பிறப்புகள் 4 பேரை பார்த்ததே இல்லை, பார்க்கும் முன்பே இறந்து விட்டார்கள். 8 பிள்ளைகள், 4 பேர் பிழைத்தோம். நான் தான் படித்தேன். கடவுள் போட்ட பிச்சை, எத்தனையோ பேருடைய உதவி. இரண்டாவதாக இன்றைக்கு நான் பிள்ளைகளுக்கு எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள விரும்புவது, பி கிரேட்ஃபுல், நன்றியுள்ளவர்களாக இருங்கள். உங்களை உருவாக்குகின்ற பெற்றோரை ஒருபோதும் காயப்படுத்தி விடாதீர்கள். பிரியமான மாணவிகளே, சில பேர் சில முடிவுகளை எடுக்கின்ற போது உண்மையாகவே உள்ளம் மிக மிக வேதனைப்படுகிறது. நான் படிக்கிற காலத்தில் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பிள்ளைகளை பெற்றோர்கள் கூட்டி வந்து விடவில்லை. இந்த காலத்துல ப்ரீகேஜியில தொடங்கி எல்கேஜி, யூகேஜி எல்லாவற்றிற்காகவும் பெற்றோர்கள் படுகின்ற சிரமம் எவ்வளவு.
அண்மையில் எங்கள் மெட்ரிக் ஸ்கூலில் ஒரு டீச்சர் சொன்னாங்க, எங்கள் பிஷப் பற்றி எனக்கு ஒன்று பிடிக்கும், என்னன்னா அவர் ஒரு பைசா உதவி செஞ்சாலும் நன்றி மறக்கவே மாட்டார் அப்படின்னு சொன்னாங்க. நன்றி மறந்து விடாதீர்கள். உங்கள் பெற்றோர்களுக்கு, முக்கியமாக உங்கள் அண்ணன்களுக்கு, உங்கள் அக்காக்களுக்கு எவ்வளவு உங்களுக்காக அவர்கள் நிறைய பாடுபட்டிருக்கிறார்கள். அவர்கள் சிந்திய வியர்வைகள் எல்லாம் நீங்கள் மனத்தில் எந்நாளும் இருத்தி கொண்டிருக்க வேண்டியவை. பிற்காலத்தில், ஏன் இந்த நாட்களில் கூட வாழ்க்கை துணைவரை தேர்ந்தெடுப்பீர்கள். அவர்களை கண்ணீர் விட்டு கதறி அழ செய்து விடாதீர்கள் மாணவிகளே. உண்மைதான், உங்களுடைய இறுதி முடிவுதான். இருந்தாலும் கூட பொறுமையாக உங்கள் வாழ்வை நல்ல விதத்தில் அமைத்து கொண்ட பிறகு அவர்களுடைய சம்மதத்தோடு நீங்கள் உங்கள் எதிர்காலத்தை நிர்ணயிக்க வேண்டும். நவீன உலகம் எவ்வளோ காரியங்களை அநியாயமாக கற்றுத்தருகிறது. இங்கே இருக்கிற இந்த பள்ளியில் இருக்கிற எந்த ஒரு பெண்ணாலும் அவர்களுடைய பெற்றோர் அநியாயமாக கண்ணீர் வடிக்கவே கூடாது என்பதுதான் என்னுடைய ஆசை, என்னுடைய ஆசை. பிரியமானவர்களே, மாணவிகளாகிய உங்களுக்கு இன்னும் நான் என்ன சொல்ல விரும்புகிறேன்? ஒரு ஆயர் என்ற முறையில் ஆண்டவருடைய வார்த்தையை வல்லமையோடு அறிவிக்க வேண்டும் என்று ஆர்வம் கொண்டிருக்கிறேன் என்ற முறையில் ஒன்றை மட்டும் மறந்து விடாதீர்கள். நம்மை தாண்டி ஒரு சக்தி இருக்கிறது. நீ எந்த நம்பிக்கையை சார்ந்தாலும் சரி, நின்று நிதானிக்க நேரமில்லை என்றால் கவலைகள் நிறைந்த இந்த வாழ்க்கை எதற்காக? What is life so full of care if you don't have time to stand and stare? ஆண்டவருடைய உதவி இல்லாமல் எதுவுமே செய்ய முடியாது. இந்த கொரோனா காலத்திலே நாம் கற்றுக்கொண்டோமே. ஆகையினால் வழிபடுகிறீர்களோ வழிபடவில்லையோ, நிதானிக்க சிந்திக்க ஒவ்வொரு நாளும் நேரம் ஒதுக்குங்கள். எல்லாரும், ஆசிரியர்களும் சரி மாணவர்களும் சரி. இதுதான் நான் சொல்ல வந்த முதல் செய்தி. Trust God, be believers, be thinkers, be contemplatives. இது உங்களுக்கு தேவையான செய்தி. ஏன் களை எடுக்கும்போது கூட எல்லாரும் கொஞ்ச நேரம் வெட்டிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க, ஒழுங்கா வந்துமான்னு சொல்லிட்டு. உன் வாழ்க்கையை திரும்பி பார்க்க வேண்டாமா? அருமையான காலேஜ் டே ரிப்போர்ட் திரும்பி பார்க்கிறோம், நடந்த அத்தனைக்கும் நன்றி கூறுகிறோம். திரும்பி பார்க்க வேண்டும், நிதானிக்க வேண்டும், பொறுமையாய் இருக்க வேண்டும். இதுதான் முதல் செய்தி. இரண்டாவது, you all should be known as hard working students and teachers. உலகம் மதிப்பெண்ணை வைத்து மதிப்பிடுகிறது. ஆனால் கடவுள் உன்னுடைய உழைப்பை வைத்து மதிப்பிடுகிறார். உயர்ந்த மனிதர்கள் அடைந்த உச்சியை முறைத்து பார்த்தால் போதாது, அதற்காக அவர்கள் விழித்திருந்த ராத்திரிகள், சிந்திய வியர்வைகள் அத்தனையும் நீங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். The heights that great men reached and kept were not attained by sudden flight, but they, while their companions slept, were toiling upward in the night. Genius is 1% inspiration, 99% perspiration. படிக்காமல் ஊர் சுற்றி கொண்டு மொபைலே விளையாடி கொண்டு நிறைய மார்க் எடுத்த ஒரு பெண்மணியை விட கஷ்டப்பட்டு படித்து ஒரு சாதாரணமாக நீ தேர்ச்சி பெற்றால் கூடிய உண்மையாகவே நீ ஆண்டவர் முன், நல்ல மனிதர்கள் முன் அதிக மதிப்புக்குரியவர் என்பதை மறந்துவிடாது. அவரை விட ஒரு மார்க் அதிகமாக வாங்கியிருக்கிறேன் என்பது பெருமை அல்ல, அவரை விட ஒரு மணி நேரம் கஷ்டப்பட்டு உழைத்திருக்கிறேன் என்பதுதான் முக்கியம். ஆண்டவர் இயேசு சொன்னார், நன்று நன்று நம்பிக்கைக்குரிய நல்ல ஊழியனே, உன் தலைவனுடைய மகிழ்ச்சியிலே சேர்ந்து கொள் என்று சொன்னார். சோம்பேறியே, கெட்ட ஊழியனே, என்னை விட்டு அப்பாற்போ என்று சொன்னார். கடின உழைப்பு பாருங்கள். நான் பல ஆண்டுகள் மாணவர்களுக்கு கற்றுக் கொடுத்தேன். தொடக்க காலத்தில் ஒரு மணி நேரம் வகுப்பெடுப்பதற்கு குறைந்த அளவு 10 மணி நேரம் நான் படித்திருக்கிறேன். இந்த சமயத்தில் கூட 10 மணி நேரம் ஒரு மறையுரையை கொடுப்பதற்கு 10 புத்தகங்களை 4 மொழிகளிலே நான் வாசித்திருக்கிறேன். கடின உழைப்பு அதுதான் உண்மையாகவே நீங்கள் மற்றவர்களுக்கு அளிக்கக்கூடிய பரிசு. பாருங்கள், உயிர்த்த ஆண்டவர் தன்னுடைய காயங்களை சீடர்களுக்கு காட்டினாராம். அதுதான் அவருடைய ஐடென்டிட்டி கார்டு என்று நான் சொல்வதுண்டு, அவருடைய ஆதார் கார்டு என்று நான் சொல்வதுண்டு. உங்களுடைய ஆதார் கார்டு உங்களுடைய கடின உழைப்பு, அதை மறந்து விடாதீர்கள். உண்மையாகவே கஷ்டப்பட்டு உழைக்க வேண்டும். மூன்றாவதாக, முதல் சொன்னது இரண்டும் உங்களை பொறுத்த மட்டும். மூன்றாவதாக நான் சொல்ல வந்தது, the heart of education is the education of the heart. கல்வியின் இதயம், இதயத்தின் கல்வி. எங்கள் சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரியிலே படிக்கின்ற மாணவிகள் வெறும் உடலை வளர்த்தால் போதாது, வெறும் அரிதாரங்களை பூசி மெழுகினால் போதாது, இதயம் உள்ளவர்களாக மாற வேண்டும். Become compassionate human beings. Today you are asked on this college day, உங்கள் இதயம் வளர்ந்திருக்கிறதா? அதுதானே முக்கியம். சுயநலமிகளாக உங்கள் வாழ்க்கையை தொடர்ந்தால் குடும்பமும் அழியும், சமூகமும் அழியும். அந்த காலத்திலே நினைத்து பார்க்கிறோம், சில அரசர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள், பெரியவர்கள் என்று சொல்லிக் கொண்டார்கள். முதல் உலக போரை நினைத்து பாருங்கள். 1914 இத்தாலியன் வடபகுதியில ரேப்புல்யா என்ற இடத்துல ஒரே இடத்துல 100,000 பேர் முதல் உலக போரில் கொல்லப்பட்டவர்கள் அடக்கம் செய்யப்பட்டார்களாம். பாருங்கள், 60,000 பேருக்கு பேரே தெரியாது என்றால் பார்த்துக் கொள்ளுங்களேன். யார் ஒரு அரசன், ஒரு தலைவன் போரை நடத்துகிறான், சாதாரண பெசன்ஸ், சாதாரண மனிதர்கள் உயிரின் மதிப்பு தெரியாமல் அவர்கள் கொல்லப்படுகிறார்கள். அந்த சண்டை போர்கள் எங்கிருந்து உதயமாகின்றன? மனிதருடைய இதயத்திலிருந்து தான். பாருங்கள், சுயநலம், அக்கறையின்மை, உயிர்கள் மீது மதிப்பின்மை, இதுதானே இத்தனை சண்டங்களை சச்சரவுகளை உருவாக்குகின்றது. நீங்கள் யாரும் அத்தகைய கோரமான சூழ்நிலைக்கு காரணமாக இருந்த கூடாது. உங்கள் மூளையை தரவுகளால் நிரப்பினால் போதாது. அன்பார்ந்த குழந்தைகளே, உங்கள் இதயத்தை அன்பால் நிறைக்க வேண்டும். அதற்காகத்தான் கல்வி. இதயம் விசாலமாக வேண்டும். எல்லா மனிதர்களையும் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எல்லா உயிர்களையும் மதிக்க வேண்டும். யாரையும் வந்தேரிகள் என்று சொல்லாதே. எல்லாரும் கடவுளின் படைப்பு. தேவையில் இருப்பவர்கள், அவர்களுக்கு நல்லது செய்ய காத்திருக்க வேண்டும். பாக்தாடில் அன்னை தெரேசா சகோதரிகள் நடத்துகின்ற ஒரு அனாதை குழந்தைகள் இல்லம். அங்கே ஒரு பெண்மணி, பெண்மணி அல்ல சிறுமி, அவருக்கு வயது 8, பெயர் நோரா. 2 கையும் இல்லை, 2 காலும் இல்லை. இறக்கப்படுகிறீர்களா? ஆமா, இறக்கப்படுவீர்கள். 2 கையும் இல்லை இந்த 8 வயசு பொண்ணுக்கு, 2 காலும் இல்லை இந்த 8 வயசு பொண்ணுக்கு, என்ன செய்ய போகுது அப்படின்னா, இப்போது அண்மையிலே கர்தினாலாக உயர்த்தப்பட்ட திமோத்தி ராட்கிளிஃப் என்ற டொமினிக்கன் ஜெனரல் அங்கே போனார். பார்த்தார். இந்த 8 வயது நோரா 2 கையும் இல்லாத 2 காலும் இல்லாம வாயில ஸ்பூனை வச்சுக்கிட்டு பக்கத்தில் இருக்க மற்ற குழந்தைகளுக்கு ஊட்டி விடுகிறதாமே பாருங்கள்.
என் உள்ளத்தை விட்டு அந்த நிகழ்ச்சி மறையவே இல்லை. பாருங்கள், ரெண்டு கையும் இல்லாமல் காலும் இல்லாமல் மற்றவர்களுக்கு நல்லது செய்ய முடியும் என்றால் இந்த பள்ளியிலே உருவாக்கப்படுகின்ற நீங்கள் உங்கள் பெற்றோருக்கு, தேவையில் இருப்பவர்களுக்கு நல்லது செய்ய நீங்கள் புறப்பட வேண்டும் என்று இந்த நேரத்திலே கேட்டுக்கொள்கிறேன். இறுதியாக, the more you study, the more humble and grateful you should become. What is humility? My own definition is this. Humility is the recognition that we need God, we need others. Don't care master இல்ல, மற்றவர்கள் நமக்கு வேண்டும், அப்பா அம்மா வேண்டும், உறவுகள் வேண்டும் என்று நினைப்பது. மற்றவர்கள் விருந்தினர் வரும்போது கூட நீயே மொபைலையே பார்த்து கொண்டிருந்தால், 8 பேர் இருந்து 8 மொபைலை பார்த்து கொண்டிருந்தால் எதுக்குமா நீ படிச்ச, பாவமே.
அது ஹியூமிலிட்டி கிடையாது. நன்றி. எல்லா நேரத்திலும் எங்கள் திருப்பலியிலே நாங்கள் சொல்லுகிறோம், இதயங்களை மேலே எழுப்புங்கள், நம் இறைவனாகிய ஆண்டவருக்கு நன்றி கூறுவோம், அது தகுதியும் நீதியுமானது. அது போதாது என்று குருவானவர் வேறு பிறகு சொல்லுகிறார் பாருங்கள், அது தகுதியும் நீதியும் ஆகும், மீட்புக்குரிய செயலும் ஆகும் என்று. நீ மீட்பு பெற வேண்டுமா? வாழ்வு பெற வேண்டுமா? Say thanks every day. சில பேர் சொல்லுவாங்க, intimates don't stand on ceremony. நீ என் ஃப்ரெண்டு, ஆனால் நன்றி சொல்ல வேணாம். குப்பை. When I say thank you, what does it mean? I am happy about what you have done. I appreciate what you have done. That's all. In every language there is thanks, mercy, danke, grazie. இப்படி நன்றி சொல்லிக்கொண்டே இரு, நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அடுத்தவர்களை மதி, நீ மகிழ்ச்சியாக இருப்பாய். அன்பார்ந்த ஆசிரியர்களே, நானும் ஆசிரியராக இருந்தேன் பல ஆண்டுகள். இந்த பாடம் கற்றுக் கொடுக்கவில்லை, மற்ற மறை சார்ந்த பாடங்களை நான் கற்றுக் கொடுக்கிறேன். நான் எப்போதும் சேலஞ்சு பண்ணுவேன், என்னை கூட சேலஞ்சு பண்ணுவேன். என்னை வகுப்பறையில் யாருமே எரிச்சல் அடைய செய்ய முடியாது, தங்கள் கேள்விகளால் கோபப்படுத்த முடியாது என்று சொல்வேன். சொன்னா கட்டாயம் உங்களுக்கு ஒரு டின்னர் கொடுக்கிறேன் அப்படின்னு சொன்னேன். If you make me angry in the class by your provocative questions, I will give you a dinner. என்னுடைய மாணவர்கள் வெற்றி பெறவில்லை. I'll be firm. I will not get angry. Encourage your students. Ask as many questions as possible. அதற்காகத்தானே நீங்கள் இருக்கிறீர்கள்.
கேள்வி கேட்க கற்றுக் கொடுங்கள். உங்க பாடி லாங்குவேஜே சொல்லும். என்கிட்ட கேட்கக்கூடாதா? உன் முகத்தை பார்த்தாவே பயமா இருக்கு, எள்ளுங்கொள்ளும் வெடிக்குது, உன்கிட்ட எப்படிமா கேட்கறது? சில பேருடைய லாங்குவேஜே அப்படி இருக்கிறது. சில டீச்சர் சொல்லுவாங்க, லிசன் லிசன் லிசன். இதான் வாத்தியாருங்க சொல்றது, டீச்சருங்க சொல்றது. கவனி கவனி கவனி, இதே தான் அவங்க சொல்லிக்கொண்டே இருக்கிறது. உங்கள் பாடத்தை கவனிக்கிறார்களோ இல்லையோ, உங்களை கவனிக்கிறார்கள். Be exemplary teachers, be punctual, be hardworking, be kind, be impartial. உங்களை கவனித்துக் கொண்டே இருக்கிறார்கள். உங்கள் வாழ்க்கை பாடத்தையும் சேர்ந்து கற்றுக் கொடுக்க வேண்டாம். ஒவ்வொரு ஆசிரியரும் அவர்கள் கவனித்துக் கொண்டுதான் இருக்கிறார்கள். ஒவ்வொரு நாளும் புதிதாய் கற்றுக்கொள்ள வேண்டும். உண்மையாகவே சந்தோஷமாயிருந்தது. எத்தனை updating programs, ongoing formation programs. The formation begins in the womb and ends in the tomb. நான் சொல்லுவேன், எவ்வளோ பேர் மேக்கப்புக்கு, லிப்ஸ்டிக்கு, கண் மைக்கு, எது எதுக்கோ எவ்வளவோ செலவழிக்கிறாங்க, எவ்வளவோ செலவழிக்கிறாங்க. எவ்வளோ பேர் அழகை பற்றி பாட்டிக்கு கூட கவலை. அதனால இந்த சின்ன பிள்ளைங்களுக்கு கவலை இல்லாம இருக்குமா? நிச்சயமா இருக்கத்தான் செய்யும். என்னுடைய ரகசியம் அழகாய் இருப்பதற்கு learn something new every day, do some good to somebody every day. அழகாய் இருக்க வேண்டுமா? ஒவ்வொரு நாளும் புதிதாக கற்றுக்கொள், ஒவ்வொரு நாளும் புதிதாக கற்றுக்கொள், நீ அழகாயிருப்பாய். மாணவிகள் மட்டுமல்ல, ஆசிரியர்கள், ஆசிரியைகள் ஒவ்வொரு நாளும் புதிதாய் கற்றுக்கொள்ள வேண்டும். நினைத்து பாருங்கள், ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி, 20 வருஷத்துக்கு முன்னாடி தான் MBBS படிச்சாரு. அதுக்கு பிறகு ஒண்ணுமே அவர் தொடவே இல்லை. பாவம், அவரை நம்பி ஆபரேஷனுக்கு போவோமா? நம்ம நிச்சயமா போகவே மாட்டோம். Keep updating every day, my dear teachers. You should learn 3 times, 4 times more than your students. Be patient, keep updating. சம்பளம் கொடுக்குறாங்க போதுமான அளவு. சில பேருக்கு அதில் நிம்மதி இல்லை, உண்மைதான். Your reward is God. பைபிள்ல பவுல் சொல்றார், தெசலோனிக்கேயருக்கும் பிலிப்பியருக்கும், அது எனக்கு ரொம்ப பிடிக்கும். My dear people, when Jesus the Lord is going to come in glory and majesty, you know what is my crown, what is my joy, what is my glory. It is you, my dear students, my dear people whom I have taught. நான் கற்றுக் கொடுத்தவர்கள் தான் என்னுடைய மகிமை, மணிமகுடம், என்னுடைய மாட்சிமை என்று சொல்லுகிறார். ஆண்டவர் தான் உங்களுக்கு கைமாறாக இந்த மாணவிகளை அமைத்திருக்கிறார் என்பதை மறந்து விடாதீர்கள். என்னாலும் புதிதாக கற்றுக்கொண்டு அவரிடமிருந்து பிரதிபலன் எதிர்பார்த்து உங்கள் கடமையை செய்ய வேண்டும் என்று இந்த நேரத்தில் நான் வாழ்த்துகின்றேன். உண்மையாகவே நான் மாணவராக இருந்தபோது நடந்ததையெல்லாம் நினைத்து பார்க்கிறேன். இன்னைக்கும் கூட வீரபாண்டிய கட்டபொம்மன் வசனம் எல்லாம் மனப்பாடமா எனக்கு தெரியும். ஏன்னா என்னுடைய ஆசிரியர்கள் என்னை நடிக்க வைத்தார்கள். சாம்ராட் அசோகன் பேசியதெல்லாம் எனக்கு தெரியும். நெடுஞ்செழியன் பேசியதெல்லாம் எனக்கு தெரியும். என்னுடைய ஆசிரியர்கள் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். பல்வேறு ஒப்பாரி பாடல்கள் எனக்கு தெரியும். எல்லாரும் எனக்கு கற்றுக் கொடுத்தார்கள். என்னுடைய ஆசிரியர்கள் தெளிவாக பேச கற்றுக் கொடுத்தார்கள். என்னுடைய ஆசிரியர்கள் நன்றாக வாசிக்க கற்றுக் கொடுத்தார்கள். என்னுடைய ஆசிரியர்கள் நம்பிக்கை ஊட்டினார்கள். என்னுடைய ஆசிரியர்கள் என்னை உடைந்து போகச் செய்யவில்லை, உற்சாகம் ஊட்டினார்கள். அதே போலத்தான் நீங்களும் வளர்த்து விடுங்கள், அடையாளம் கண்டுகொள்ளுங்கள். ஆயர்ங்கிற முறையில இன்றைக்கு மத்தேயுனுடைய அழைப்பை பற்றி நாங்கள் வாசிக்கிறோம் திருப்பள்ளியில். நீ எப்படி இருக்கிறாய் என்று உலகம் பார்க்கும், நீ எப்படி ஆவாய் என்று கடவுள் பார்க்கிறார். கடவுளாக ஆசிரியர்களே, ஆசிரியர்களே, இந்த பிள்ளைகளிலிருந்து அழகான சிற்பங்களை உங்கள் ஒளிகளால் வார்த்தெடுங்கள். சென்ட் ஜோசப்ஸ் கல்லூரி இன்னும் வளர்வதாக. இறைவன் இந்த ஆசிரியர்களை, இந்த அருள் பணியாளர்களை, இங்கே படிக்கின்ற மாணவிகளை, மாணவர்களை, அவர்களுடைய குடும்பங்களை நிறைவாக ஆசீர்வதிப்பாராக. நன்றி.